ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் வாழ்நாளில் ஒரு முறை கூட அதான் சொன்னதே இல்லையாம், இது உண்மையா அப்படின்னு கேட்குறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதான் சொல்லவே இல்லை அப்படி என்கின்ற அந்த வாதம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் வழியாக எந்த ஒரு இடத்துலையுமே இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி சொல்லி இருந்தால்தான் நம்ம அப்படி சொல்லணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்கள் அப்படி சொல்லி இருந்தால்தான், நபி அவர்கள் அப்படி அதான் சொன்னதே இல்லை, 23 வருட காலத்தில் அதான் சொன்னதே இல்லை என்றால் மட்டும்தான் அப்படி என்ன செய்யணும், சொல்லணும். ஒருத்தர் பார்க்குறாரு, பள்ளிக்கு ஒரு இமாம் வாரார், வளமையாக தொழுவிக்கிறார், முஅத்தின் தான் அதான் சொல்கிறாரு, இவரோட வாழ்க்கையில் இவர் வந்து அதான் சொன்னதே இல்லை அப்படின்னு சொன்னால் அது வந்து எவ்வளோ பெரிய தவறு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதான் சொன்னதே இல்லை என்ற வார்த்தை ஒரு கற்பனையாக சொல்லப்பட்ட ஒரு விஷயம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதான் சொன்னார்களா இல்லையா என்பது சம்பந்தமாக எதுவுமே என்ன செய்யலை, வரலை. அடுத்த ஒரு மனிதன் ஒரு வாழ்க்கையில் அதானே சொல்லலை அப்படி என்பது ஒரு பெரிய குற்றம் கிடையாது. அவர் ஒரு மனிதன் வந்து அதாவது அதான் சொல்லப்பட்டு அழைக்கப்பட்டு அவர் தொழவில்லை என்றால் தான் அது பெரிய ஒரு குற்றம். அவர் ஜமாத்துக்கு வரவில்லை என்றால் தான் ஒரு பெரிய ஒரு குற்றம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஜமாத்தை விட்டதே இல்லை என்று ஒருத்தர் சொல்லுவாராக இருந்தால் அதுதான் ஒரு பெரிய ஒரு செய்தி. அதான் சொல்லவே இல்லை என்றதை ஒரு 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 சப்ஜெக்டாக சொல்லவும் கூடாது. இரண்டாவது, அப்படி ஒரு செய்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டு வரவும் இல்லை. இது ஒரு தவறான ஒரு கண்ணோட்டம், தவறான ஒரு செய்தி.